ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. இந்த பதிவானது துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிரக பலன்களால் கிடைக்குது, கிரகங்கள் எதை மாதிரி அமைப்பில் இருந்து உங்களுக்கு மாறுதல்களான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த எளிமையான விளக்கமானது உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலது நமக்கு தெரிந்தால்தான் அதை பற்றி நாம் சரியான அமைப்பை ஏற்படுத்திட்டு போக முடியும். நம்ம தெரியாத பொழுதுதான் சில சிக்கல்களிலும் தேவையில்லாத செயல்களிலும் நம்ம ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. இப்படி தான் ஒரு கிரகம் இருக்குது, நீங்கள் இப்படி இருங்க, உஷாராக இருங்கன்னு யாராவது நமக்கு சொல்கிறாங்கன்னா அதன்படி செயல்பட்டால் நமக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. அதனால தான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிமையாக வாழ்க்கையில் எதை மாதிரி அமைப்பில் இருக்குது கிரகம், அதுக்கு நாம் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு எளிமையாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்கார். எல்லா விதத்திலும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. லாபம் ஏற்படுது. தொழில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படும், திடீர் மனமாற்றம் ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மாதிரியான அமைப்பில் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக, பலம் பொருந்தியவராக இருக்காருங்க. நீங்கள் ஏற்கனவே செய்த முயற்சிகளுக்கெல்லாம் பலன் இப்போ கிடைக்குங்க. இப்போ ஏற்கனவே ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கலாம், ஒரு பொருளாதார ரீதியாக நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு லாபகரமானதாக மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குங்க. நான் இன்னைக்கு செஞ்சு இன்னைக்கு பலன் அனுபவிச்சேன்றவங்க யாரும் இருக்க முடியாது. ஏற்கனவே நாம் சில விஷயங்கள் செய்து வைத்தால் அது நமக்கான பலனாக இப்பொழுது கிடைக்குன்றது தான் இந்த உறுதியான அமைப்பை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் தரார். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். பண்ணால் ஆனால் உடனடியாக லாபம் பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் காலம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடந்துடுச்சுன்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்குதுங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நான் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க தாராளமாக இப்போ நீங்கள் உங்களுக்கு முதலீடு செய்யக்கூடிய அருமையான வாய்ப்பு இருக்குது, தாராளமாக பண்ணுங்க. உங்கள் ராசிநாதனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு எந்தவித குறையும் இல்லாமல் வருமானம் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. அதே போல் இப்போ இது நாள் வரையிலும் ஓரளவுக்கு நிதானமாக தான் போயிட்டு இருந்திருக்கும். பொருளாதாரம் வந்து பெரிய வந்து அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருக்காது. நல்ல வருமானம் வந்தாலும் அதே அளவுக்கு செலவுகள் இருந்திருக்கலாம். இப்போ செலவு ஓரளவுக்கு உங்கள் கைக்குள்ளே இருக்கா மாதிரியும் பொருளாதாரம் நல்ல ஒரு அமைப்புக்கு வரும்பொழுது நிரந்தரமான ஒரு தீர்வாக இந்த காலத்தை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் அமைச்சு கொடுப்பது சிறப்பு மிக்கதுங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்காருங்க. சூரியனும் நல்ல அமைப்புல இருக்கார். அப்போ உங்கள் ராசிநாதனும் நல்ல அமைப்பில் இருந்து நவகிரகங்களின் தலைவன் சூரியனும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காங்கன்னா ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு சரியான ஒரு மாற்றத்திற்கான உரிய காலம் தாங்க இது. பொருளாதாரம் எவ்வளவு உங்களுக்கு தெளிவாக நீரோடை போல உங்கள் கைக்கு வருதோ அதை நீங்கள் அதை கரெக்டாக எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணணும், எப்படியெல்லாம் செலவு பண்ணணும், திட்டமிடல் சரியாக இருக்கணும். திட்டமிடல் சரியாக இருந்தால் மட்டும்தான் நிரந்தரமான தீர்வு எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். தொழில் வளர்ச்சியில் பார்க்கும்பொழுது சூரியன் வந்து உங்களுக்கு உரிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அங்கீகாரம் கிடைக்குங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் யாராவது உங்களை தவறாக பேசிக்கிட்டு இருந்தவங்க இல்லை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவங்க கூட இப்போ அவங்க விலகி போயிடுவாங்க. உங்களை தவறாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுங்க. இனி உங்களுக்கு பிளாக் மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை. ஏன்னா எப்பயுமே ஒரு பொறாமையிலையோ போட்டியிலையோ உங்களுக்கு நிறைய தொல்லைகளை கொடுத்தவங்க கூட எளிமையாக விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவே விலகிடும், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். காலம் பதில் சொல்லுன்றாங்கல்ல, அதை போல் உங்களுக்கு இந்த காலம் மற்றவர்களுக்கு பதில் சொல்லும். உங்ககிட்ட இருந்து தீயவர்களை அழகாக விலக்கி வச்சுட்டு உங்களுக்கு உரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக இது மாறிடுங்க. துலாம் ராசியை பொறுத்த வரையிலும் எவ்வளவு இக்கட்டான காலமாக இருந்தாலும் துணிச்சலுடன் செயல்படக்கூடியவர்கள் தான். அந்த இடத்த வந்து கொஞ்சம் அந்த கைகளை வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் துணிச்சலோட இறங்கி செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். அப்போ வாழ்க்கையில் சில நேரங்களில் எத்தனையோ திருப்பங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த உதாரணங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையே ஓரளவுக்கு முன்னேற்றத்திற்கு இப்படி பண்ணால் இப்படி வரும், ஏற்கனவே இதை பண்ண தப்பாயிடுச்சு அப்படிங்கிறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இப்போ தெரிஞ்சிருக்கு. அதனால எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுங்கிற தெளிவை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய காலந்தாங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ புதிய முயற்சிகள் செய்தாலும் புதுசாக எல்லாமே வருது. இப்போ ஏஐ வருது, அது நமக்கு என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கற்றுக்கக்கூடிய எண்ணங்கள் இப்போ எல்லாருக்குமே ஏற்படுற போல துலாம் ராசிக்கு அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை புதன் பகவான் கொடுக்குறார். எல்லாத்தோட நாலேஜ் நமக்கு இம்ப்ரூவ் ஆகுது. அதுதான் இப்போ உங்களுக்கு புதன் பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தைரியத்தை கொடுக்குறாரு அவரும். தைரியமா இருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, வாழ்க்கையில எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும், சின்ன பிரச்சனை வந்தா தோலாதீங்கன்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக செவ்வாய் பகவான் இருக்காருங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மாறுதல் கிடைக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள நல்ல ஒரு தைரியமான மனப்பான்மை ஏற்படும். நான் சரியாக தான் இருக்கேன், எனக்கு எல்லாம் சரியாக அமையுன்ற எண்ணம் ஏற்பட்டாலே நம்ம எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் கடந்துருவோம். எளிமையை நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சு முடிச்சிருவோம். அந்த போல ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறார். இது ஒரு அற்புதமான காலம் தாங்க சொல்லணும்.
எந்த விதத்திலும் உங்களுக்கு தீங்கு கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் அதை முறிஞ்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு, ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் நல்லா இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு ஐம்பது நல்லா இருக்கும், ஐம்பது கஷ்டமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரையிலும் பார்க்கும் பொழுது தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு ஃபைவ் பர்சன்ட் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதை எளிமையாக நீங்கள் கையாளலாம். அதை அந்த அஞ்சு பர்சன்ட்டுக்காக நம்ம தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு அஞ்சு பர்சன்ட் கவலைப்படக்கூடாது. அதை தான் இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் சொல்கிறார், எல்லா இடத்திலும் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. அதே போல் இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஆர்வம் இருந்து விருப்பம் இருந்தால் அதெல்லாம் பண்ணலாம். அதில் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முதலீடு பண்ணால் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் உடனடியாக எதுவுமே லாபம் கிடைக்காதுங்க. வெயிட் பண்ணணும், பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. அதை விட பல மடங்கு லாபத்தோடு திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை காலமும் உங்களுக்கு வரும். ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் முதலீடு செய்யும் அனைத்துமே வெற்றிகரமான ஒரு முதலீடாக தாங்க அமையும். அதனால் அந்த மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது விருப்பம் இருந்தால், ஏற்கனவே பிளான் இருந்தால், அந்த திட்டமிடல் இருந்தால் அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் கடினமான உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் தாங்க இருக்குது. இப்போ குடும்பத்திலும் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கோபம் வந்தாலும் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபம் வரதான் செய்யும். ஏன்னா சூரிய பகவான் வந்து கொஞ்சம் உஷ்ணமாக இருக்க மாதிரி செவ்வாய் பகவானும் கொஞ்சம் உஷ்ணமாக இருக்கார். அப்போ கோபத்திற்கு கொஞ்சம் அதிகமான கோபமோ பதட்டமோ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது குடும்ப உறவுகளுக்குள்ளே பேசி சாதாரணமாக இருந்துக்கோங்க. அது ரொம்ப உச்ச இதுவாக போயிட்டு ரொம்ப உச்சபட்சத்துக்காக போயிட்டு பேசும்பொழுது கோபம் அதிகரிக்கும் பொழுது விரிசல்கள் வந்துடும். குடும்பத்தில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணுன்ற எண்ணத்தோடு செயல்படுங்க. நிறைய ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. இது நல்ல பலனாக தான் இருக்கும். மனசுக்கும் ஒரு ஆறுதல், பொருளாதாரத்துக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் இல்லை வருவாயோடு தான் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழில் மாற்றமும் நல்லா இருக்குங்க. அதே போல் வேலையில் புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணுறதோ இல்லை வேலையில் புதுமையை நீங்கள் புகுத்தனாலும் உங்களுக்கு மாறுதல் இருக்குது. இல்லை நான் இந்த வேலையை விட்டுட்டு டோட்டலாக நான் வேறு வேலைக்கு போகிறேன், சொந்த தொழில் பண்ண போகிறேன்னாலும் அதுவும் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக தாங்க இருக்குது. அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக வெளிநாட்டுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புத்திசாலித்தனம் இருக்கவே இருக்குது. அப்படியே செல்ஃபாக நீங்கள் வந்து எல்லாமே இயல்பாக கொண்டுட்டு போகிற மாதிரியான அமைப்பு தான் இருக்குன்னும் பொழுது தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. எங்கே போகணும், எப்படி போகணும், எதற்காக, எப்படியெல்லாம் வந்து யோசித்து செய்யக்கூடிய அமைப்பை உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது.
அதே போல் ஒருத்தவங்க நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்காம இருந்த இடத்துல இருந்து கூட இப்போ பார்த்தீங்கன்னா உதவிகள் உங்களுக்கான உதவிகள் வரும், கிடைக்கும். தேடி வந்து உங்களுக்கான சில பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதே போல் சனி பகவானை பொறுத்தவரையும் வக்கரச்சனியில் இருக்கிறதுனால பொறுமையுடன் கொஞ்சம் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இயல்பு நிலைக்கு வரும்பொழுது எந்த பிரச்சனையுமே இருக்காது, சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுடும். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணுங்க. உடலில் ஏதாவது சின்னதாக பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். தலைவலி, கண்ணு வலி, அதை போல் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கண்ணு சம்மந்தப்பட்ட சில நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும், அது மன அழுத்தத்தையும் கொடுக்கும். அது வந்து சாதாரணமாக அப்படியே சாதாரணமாக வந்துட்டு போகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குறா போல் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் போதுமான ஓய்வு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓடிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்லா தூங்குங்க, இரவில் தூங்குங்க. சில பிரச்சனைகளை மனதில் இருந்து தூக்கி போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத குப்பைகளாக உங்கள் மனசில் பழைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. வேண்டாம், விட்டுடுங்க. எல்லாம் காலப்போக்கில் எல்லாமே சரியாயிடும். ஏன்னா அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய நல்லது எதுவுமே கண்ணுக்கும் தெரியாது, அதை புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்காது. அதனால் பல பிரச்சனைகளை நினைத்து வருத்தப்படாமல் உடம்பை பத்திரமா பார்த்துக்கணுன்னா மனசை ஃபஸ்ட்டு கண்ட்ரோலாக வச்சுக்கணும். மனசை தெளிவாக வச்சுக்கணும். மனசை எப்பயுமே வந்து அவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை பண்ணிட்டாங்க, போயிட்டு போகிறாங்க, எல்லாருக்கும் குறைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துட்டா யார் பேர்லையும் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கோபமும் வராது. அப்படியே கோபம் வந்தாலும் விட்டு விலகிடுவோம், அதையே நினச்சிக்கிட்டு இருக்க மாட்டோம். அதனால் முடிந்த வரையிலும் பழையதை நினைக்காம விட்டுடுங்க. பழசை நினச்சி நினச்சி மனசை கஷ்டப்படுத்தி உடம்பை கஷ்டப்படுத்திக்காதீங்க. நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகுவால் உங்களுக்கு நல்ல பலன் இருக்கு. ஆனால் மனசுல தேவையில்லாத ஆசைகளை ஏற்படுத்துவார். அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா, ஏதாவது ஒரு ஆசைகளை கொடுப்பார். அது வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தேவையில்லாத இழப்பு ஆகிடும். கரெக்டாக என்ன பண்ணணும், எது செய்யணுங்கிற திட்டமிடலோடு அதை தெரிஞ்சால் மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதையும் நீங்கள் எதுவும் பண்ணலன்னா தேவையில்லாத வீண் ஆசைகளை, கற்பனை ஆசைகள்லாம் கொடுத்துருவார். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒரு சந்தேகப்படுற மாதிரியோ இல்லை குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு கரும்புள்ளி வரா மாதிரியான அமைப்போ இருக்குதுங்க. அதனால் அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறோங்கிறத தெரிஞ்சு பேசுங்க. நீங்கள் சாதாரணமாக பேசின விஷயம் கூட தப்பாக உங்கள் பேரை சொல்லி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ராகு அதை மாதிரி இருக்கார். ஆனால் பண வரவு இருக்குது, சரியான அமைப்பெல்லாம் இருக்குது. இந்த சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம கையில் கரெக்டாக பார்த்துக்கணும். கேதுவாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குதுங்க. கேது பகவான் சூழ்நிலையை உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றி தராங்க. தொழில் போட்டியெல்லாம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இனி வந்து தொழிலில் வந்து போட்டி போட்டு உங்களை வந்து அழிக்கணும்னு யாராவது நினச்சாங்கன்னா அவங்க தான் வந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஆகிடும்.
உங்களுக்கு உரியது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. என்ன சனி பகவான் வக்கர சனியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த கவனம் மட்டும் வச்சுக்கோங்க. உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. சில நேரங்களில் நீங்கள் கோபப்படுவதை தவிர்க்கணும். ரொம்ப ரொம்ப தவிர்த்துக்கோங்க. சில வார்த்தைகள், கோபத்தில் வர வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு தவறான முடிவுகளை போய் கொண்டுட்டு போய் விட்டுரும். பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அது எவ்வளோ கோபமாக இருந்தாலும். அதே போல் அரசாங்கத்திலிருந்து ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்குது. இப்போ லோன் எடுத்து ஏதாவது நீங்கள் வந்து தொழிலை முன்னேற்றிக்கலாம், இல்லை வா வீட்டை வந்து நல்லபடியாக கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத வந்து உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குது. என்ன செவ்வாய் அப்படி இருக்கிறதுனால முருகர் கோவிலுக்கு நிறைய போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை போகலாம். எந்த நாள் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ முருகன் வழிபாடு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் முருகரால் உங்களுக்கு நிறைய மாற்றமும் ஏற்படும். எதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்க வச்சிருவார். கடன் குறையும். அதே போல் இது நாள் வரைக்கும் கடன் இருக்குதுங்க, கடன் சுமை அதிகமாக இருக்குதுன்றவங்க கூட படிப்படியாக கடன்கள் குறைவதற்கு அனைத்து பாக்கியத்தையும் முருகன் பகவானே கொடுத்துருவார். செவ்வாய் நல்லா இருக்குது. இப்போ செவ்வாய் நல்லா இருக்கும் பொழுது கடன் குறைய பாக்கியமும் இருக்குது. கடன் வாங்கினாலும் எளிமையாக அடைக்கக்கூடிய காலமாகவும் தான் இது இருக்குது. அதனால இது வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் தாங்க. திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலமாகவும் இருக்குது. இப்போ இந்த திருமண வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். ஏன்னா குடும்பம் சரியாக அமையக்கூடிய குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது. அதுக்கெல்லாம் இது வந்து சரியான அமைப்பான காலமாக தான் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னும் கண்ணும் கருத்துமாக கவனமாக படிக்கணும். படிப்பில் சிந்தனையை வைக்கணும். அவசரம் அது படிக்கிறேன்ற பேரில் வேற எங்கேயாவது கவனத்தை வச்சுட்டு படிச்சிங்கன்னா மறதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் இருக்குது. துலாம் ராசிக்கு எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக துலாமுக்கு சிறப்பான காலம்தான். பழசை நினைக்காதீங்க, ஏமாற்றிட்டு போனவங்களை நினைக்காதீங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களை நினைக்காதீங்க. சில கசப்பான விஷயங்களை விட்டுட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு, இனிமையான நகர்வுக்கு நகர்றதுக்கு பாருங்க. ஏன்னா அதெல்லாம் வாழ்க்கையில் எல்லாரும் கடந்து தான் வந்து ஆகணும். கசப்பே நடக்காது, கஷ்டமே வராதுன்னு யாருக்குமே கிடையாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு கசப்புகளும் கஷ்டங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை கடந்து வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டோம்னா நமக்கான நல்ல வாழ்க்கையும் இனிமையான சந்தோஷமான வாழ்க்கையும் கிடைக்கிறதுக்கு இறைவன் எப்பொழுதும் பக்கபலமாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் முடிந்த வரையிலும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு முயற்சி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையை மட்டும் பாருங்கள், உங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்கள், உங்களோட எல்லா விஷயத்தையும் பாருங்கள். உடல்நிலையை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லா விதத்திலும் இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.